அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நியூ இயர் வந்துருச்சு, ஏதாச்சும் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும்ல. அது சரி, ஏதாச்சும் யா அவங்கவுங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுக்கலாம். நான் பர்சனலாக எடுக்க எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க ரெசல்யூஷன் உங்ககிட்ட சொல்கிறேன். நேரம் நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ரொம்ப இன்றியமையாதது. எங்கள் ஆஃபீஸில் ஒரு மூத்த அதிகாரி, ஒரு சீனியர் ஆஃபீஸர் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது மலையில் இருந்து உருவாகிற தண்ணி ஆறா அப்படியே வந்து வர்ற வழியில் அதை பலரும் பல விதமாகவும் பயன்படுத்துவாங்க. ஒரு சிலர் வந்து அதை விவசாயம் பண்ணி உணவு உற்பத்தி பண்ணுறாங்க, ஒரு சிலர் அதை தாகம் தீர்க்க தண்ணீராக குடிக்கிறாங்க, ஒரு சிலர் அதை தொழிற்சாலையில் பயன்படுத்தி பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க, ஒரு சிலர் அதை அந்த நீரை தேக்கி மின்சாரம் தயாரிக்கிறாங்க, ஒரு சிலர் தீ அணைக்க பயன்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் அந்த தண்ணி அழகாக ஓடுறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க, ஒரு சிலர் இந்த எந்த தண்ணி ஓடுற பிரமையே இல்லாமல் அது பாட்டுக்கு ஓடிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இப்படி பலரும் பல விதமாக பயன்படுத்துகிறாங்க. தண்ணீர் எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் அதை பயன்படுத்தும் மனிதர்களை பொறுத்து அதன் பயன்பாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதே போலதான் நாம நம்மளுடைய நம்மளுடைய நேரமும் இயற்கை எல்லாருக்கும் சமமாக தான் கொடுத்துருக்கு. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு அந்த நேரத்தை ஒரு ஒரு மாதிரியாக பயன்படுத்துவாங்க. ஒரு சிலர் அதை ஆக்கப்பூர்வமான வழியில பயன்படுத்துவாங்க, ஒருத்தர் அதை அழிவு பாதைக்கு பயன்படுத்துவாங்க, ஒருத்தர் தன்னோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பயன்படுத்துவாங்க. இப்படி ஒரு சில பேர் சோம்பி கிடப்பாங்க, எந்த வேலையும் செய்யாம, எந்த வாழ்க்கையில எந்த ப்ரொடக்ஷனும் எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லாம அப்படியே காலத்தை தள்ளுவாங்க, நேரத்தை வீணாக்குவாங்க. ஒரு காலகட்டத்துல வந்து போனதுக்கு அப்புறம் அந்த வீணாக்குன நேரமோ அந்த மணித்துளிகளோ எப்பயுமே திரும்பி வராது. எப்படி ஓடுற ஆற்றுல நம்மளை கடந்து போன தண்ணீரை நீங்க மீண்டும் கையால எப்படி ஏந்த முடியாதோ அதே மாதிரி உங்களை கடந்து போன மணித்துளிகளை நீங்க திருப்பி எடுக்கவே முடியாது. அந்த தருணங்கள் போனது போனதுதான். என்னைக்கோ ஒரு நாள் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம ஐயோ நம்ம தருணங்களை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, நம்ம டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு உட்கார்ந்து யோசிச்சு வருத்தப்படுறதை விட இன்னன்னைக்கு இப்ப கையில இருக்கிற உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை உங்களுடைய மணித்துளிகளை சிறப்பா பயன்படுத்துறதுக்கு நாம முயற்சிக்கணும். எப்படி வந்து யூஸ் பண்ணாத தண்ணி கடல்ல போய் கர கடக்குதோ கலக்குதோ அதே போலயே நாம யூஸ் பண்ணாத நேரங்கள் காலத்தோட சென்று கல கலந்துரும். அது திருப்பி வராது. நம்ம அந்த நேரத்தை கடந்து வந்துருவோம். அதுக்கு நிறைய பேர் இப்போ நம்மள எவ்வளோ நாள் யோசிக்கிறோம், நம்ம ஒரு காலத்தில் ஒரு வேலையிலையோ ஒரு வேலை கிடைக்காமையோ கஷ்டப்படுறப்போ, இல்லை ஒரு வேலை கிடைச்சும் ஒரு நம்மளுக்கு திருப்தி இல்லாத ஒரு வேலையில், இஷ்டம் இல்லாத ஒரு வேலையில் உட்காந்துருக்கிறப்பயோ நம்ம யோசிச்சு பார்க்க பார்க்குறோம்ல, எவ்வளோ படி படின்னு சொன்னாங்க, நம்ம கொஞ்சம் படிச்சிருக்கலாம், அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நிறைய டைம் இந்த இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருக்கலாம், நான் வேணுக்குன்னே ஆப்சென்ட் ஆனேனே அப்படின்லாம் நிறைய விஷயங்கள்ல நம்ம நிறைய டைம் நம்ம வருத்தப்படுறோம் இல்லையா? வருத்தப்பட்டு என்ன புண்ணியம், அது திரும்பி வரவே போறதில்லை. அதனால இன் கிடைக்கிற இப்போ இதுக்கப்புறம்னாலும் நம்ம கையில இருக்கிற மணித்துளிகளை எந்த விதத்துலையும் வேஸ்ட் பண்ணாம கிளியரா பிளான் பண்ணி மணித்துளிகள்லேருந்து நாட்கள் வரைக்கும் பிளான் பண்ணி என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி ஒரு திட்டமிடலோட பயன்படுத்தி நேரத்தை, காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. பொண்ணை விட மிகவும் மகத்துவமானது. பொன் கூட தொலைஞ்சு போனாலோ கடந்து போனாலோ கிடைச்சிடும், ஆனா காலம் திரும்பி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ எப்பயுமே நம்ம க நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணாம நம்ம தருணங்கள் ஒவ்வொன்றையும் மெமரபிளா மாற்றணும். என்னைக்கோ ஒரு நாள் உட்கார்ந்து இந்த தருணங்களை பத்தி யோசிக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தான் ஏற்படணும். அப்படி நம்மளுடைய மணித்துளிகளை நம்ம பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.